தங்களின் செல்ல குழந்தைகளுக்கு தரமான கல்விக்கு ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள், நூறு சதவீத தேர்ச்சி. உங்கள் கனவுகள் நினைவாக்கிட ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஆண்டியப்பன் தெரு, kumbakonam. kumbakonam அல்அமீன் பள்ளி மைதானத்தில் நடைபெறும் பொருட்காட்சி வரும் ஜூன் இரண்டாம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. பொருட் கும்பகோணத்தில் தஞ்சை சாலையில் ஏற்பட்டுள்ள குழாய் பதிக்கும் பணிகள் இரவிலும் நடைபெற்று வருகிறது. கும்பகோணத்தில் மயிலாடுதுறை தஞ்சை சாலையில் பழைய மீன் சந்தை அருகில் மெயின் ரோட்டில் பாதாள சாக்கடை குழாய் வெடித்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் இந்த பணிகளை சீர் செய்யும் பணிகள் தற்போது மூன்றாவது நாளாக நடைபெற்று வருகிறது. சுமார் இருநூறு அடி நீளத்திற்கு தஞ்சை சாலையில் குழாய்கள் பதிக்கும் பணி இரவிலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளால் தஞ்சை மயிலாடுதுறை சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாதாள சாக்கடை உடைப்பெடுத்து மூன்று நாட்களாக தொடரும் இந்த பணிகளால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த பணிகளை kumbakonam மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து முடிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.